ராசாவே உன்ன நான் எண்ணித்தான் இன்னைக்குதான் கீதா அரங்கேற்றான்.
ஐயா பாட்டு
பல ராத்திரி மூடல கண்ணத்தான் நான் பூ வச்சேன் பொட்டு வச்சேன் வாழத்தான், அந்த பூவோடு மாலை போல சீரத்தான். ராசாவே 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 உன்ன நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான் நான் பூ வச்சேன் பொட்டு வச்சேன் வாழத்தான், அந்த பூவோட மாலை போல சேரத்தான். ராசாவே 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 தனதம் தம் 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 தனதம் தம் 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 தனதம் தம் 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 ததம் தம் ததம் தம் ததம் ததம். ஆவாரம் பூவு அதுக்கொரு நோவு, உன நினைச்சி உசிரிருக்கு. ஆவாரம் பூவு அதுக்கொரு நோவு, உன நினைச்சி உசிரிருக்கு. பார்த்தாலே ஆத்தா மனக்குற தீப்பா, பார்த்தாலே ஆத்தா மனக்குற தீப்பா, கிடைச்சது மாலையும் மஞ்சளும் தான். ராசாவே ஒன்ன நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான்.
இந்த வந்துட்டாரு.
அவர் வருவாரா அவர் வருவாரா, என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவர் வருவார்.
அவர் வந்துட்டாரே. எட்டு பட்டு சீமையெல்லாம் ஐயம்மா கட்டி காக்கும் வீரமகி. எட்டு பட்டு சீமையெல்லாம். அண்ணே அதே ஊர் தானே வாங்க, அதே பரியன் வயல் தான் வாங்க. ம் ம் எட்டு பட்டு சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீரமகி.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுக்கரை காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் பொருங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
கீ
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடக நாடகம் ஒன்றும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்தில் என் மக அழுகிறாளே. நாடக நாடகம் ஒன்றும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்தில் என் மக அழுகிறாளே. ஏதந்தானா தனானா தனானா தந்தானா தனானா தனானா. நான் அவிச்சு வச்சுட்டு போனேன் என் இடியப்ப கம்பெனி இப்படி ஊசி போய் கிடக்கடா. நான் நிமிந்தாலும் வேலை வார்த்தை என் பால்வாடி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. நான் கட்டி காத்த என் காரைக்குடி அரண்மனை இப்படி காரை விடா கிடக்கடா. என் அறுபத்த பிள்ளைகளோ இந்த உட்காந்துருக்கீங்க ஊரை நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவு போட பிளான் பண்ணிட்டேன். நாளை லீவா? அப்படியா? அதனால உட்காந்துருக்காங்க. இல்லைன்னா படித்து பிடிங்கி தள்ளிடுவாங்க. வீட்டுக்கு வந்தவனே பத்தாவது படிக்கிற அம்மா செல்லை வாங்கிட்டு பார்க்குறேன் பாரு, உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சு. அதெல்லாம் வந்து நடிக்கிறது என்னடா. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது, எட்டு மணி நேரம் ஆயில் ஆயில் கைது போடா மயிறு.
விதி
இங்கே உட்காந்துருக்க ஆளுகள்லாம் எத்தனை பேர் பைக்கில் விட்டுட்டு போன ஆளுக. மாடு புடி மாடு. இது என்னப்பா இது தம்பி, இது என்ன லேசாக கிளச்சி கொடுப்பா. ஆனால் கையிலுக்குள்ளே வாட்டர் can இருக்குது. என்னடா காலைல பெரியாஸ்பத்திரிக்கு நீர் செக்கப் பண்ண பிடிக்கிறதுக்கு வச்சுருக்காரா? டேமட்.
வாட்டருக்கேன்னு பயலுக்கடா. ஆனால் என் தம்பி பாண்டான் மட்டும் இப்போ நேரில் இப்போ வந்தேன்னு வைவேன், ரெண்டே அறவேன்.
கொடூரம்
ஏதாவது ஒன்று இழுத்து விட்டு போயிடுறேன், என்னைய மாட்டிக்கிட்டு என்னைய பாடாப்படுத்துறாங்க. உனக்குண்டா புள்ள கொடூரம்மா. இட்லி கடையில் போய் சாப்பிட்டா சாப்பிட்டு வரணும் தானே. இட்லி சட்னி பயலுக்கடா பாபா சொல்லையா உளுந்த வடையோட. அவன் அவன் ஸோ அன்னைக்கு என்னைய பைப்பாதில் மறைச்சி பப்புன்னு mkr பயலுக்கடா அப்படின்ட்டேன்.
கொடூரமா
கொடூரமா. என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பரதநாட்டிய கிளாஸ் வாத்தியார் மாதிரியே தெரியும். சும்மா கிடையாது, நான் சாதாரண ஆள் கிடையாது. குறிஞ்சி நாடு கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி மட்டும் சுற்றளவு, ஏழு குடிசைதான். அதில் ரெண்டு குடிசையை செய்தி வெடியை பற்ற வச்சு தூக்கி போட்டு போயிட்டாங்க, எரிஞ்சு போச்சு. நீ தான் செய்தி வெடி குடிச்சோன்னா? எங்கள் அப்பா பேர் சொன்னா ராமநாடு மாவட்டம் சிவகங்கை மாவட்டமே அப்படியே அங்கனங்கன கொப்பளிக்கும்.
சொல்லுனே சொல்லுனே.
அப்பா வேறு கொப்பளிப்பு.
இது என்ன பேர் வித்தியாசமா வச்சிருக்காங்க?
அப்புறம் கொப்பளிக்கும்னா அப்படி தானே கொப்பளிப்புன்னு வைக்க முடியும். எங்கள் அப்பா பேரு நம்பிராஜன்.
அப்பாடி இன்னைக்கு உண்மையை சொல்லியிருக்கேன்.
எங்கள் அப்பா நம்பிராஜன். மற்ற அப்பா மாதிரி கிடையாதுடா எங்கள் அப்பா.
ஆ
எங்கள் அப்பா எனக்கு சொந்த அப்பாடா.
எல்லாத்துக்கும் சொந்த அப்பன் தான்டா, வாடகைக்கு அப்பன் வருவாங்க. ஏன்டா போட்டு கொள்ற?
சரி விடுறா, நீ தூக்கத்தில் இருக்கியான்னு செக் பண்ணடா. எங்க ஆத்தா ஆடாங்கம்மா.
சொல்றான் கோத்தா. அடங்கொப்பா
சரி விடுறா. எங்க அம்மா பேரு கசகசா
சொன்னா தானடா தெரியும். நூறு.
அப்படி சொல். நூறு வந்து எங்க சின்னம்மா, எங்க இரநூறு வந்து டிக்கெட்.
ஆ சரி, இரநூறு.
நேற்று ஒரு டீமுக்கு எடுத்தாங்க, அவங்களோட நீர் கசிவு தான் அவன்.
இன்னைக்கு ஒரு டீம் எடுக்கிறாங்க. அண்ணே அதுதானே ஜீவ ப்ரொமோட்டர் ப்ரொமோட்டர் சொன்னேன்.
எங்க அப்பா பேரை மறுபடியும் சொல்றேன், நீ எந்திரிச்சு உட்காருவாரு.
சொல்லுண்ணே.
நம்பு
ஊம்புண்ணா வச்சிருக்காங்க,
அத்தியா எந்திரிச்சான அத்தியா? ஏண்டா கம்மா கண்ட முண்டை
இப்படியா பேர் வைக்கிறாங்க?
அருள் வர வர நீ என்னடா தேவாங்கு முட்டையிட்டது மாதிரி உன் முகரை நீ ஒரே நாதான் காய்ச்சல் அடிச்சு இப்படி ஆயிட்டேன். எங்கள் அண்ணன் மருதமணி ஒரு நாத்தையும் படுத்து கிடந்தேன்.
அண்ணே ரெண்டு
அவன் நெஞ்செலும்பு தெரியல கொண்டேன், இவன் தொடையெலும்பு தெரியல கொண்டேன்.
அண்ணே ரெண்டு பேத்துக்கும் ஒரே நேரம் ஒரே கையில குளுக்கோஸ்.
இதில் யார் மருதமணி தானே?
ரெண்டு பேரும் பேச.
இவன் அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டானாடா. ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்கள் அம்மா.
அடா அப்பா, ரொம்ப எப்படிண்ணே எப்படி இதெல்லாம் முடியுது? எப்படிண்ணே அதே வேலையாவே இருந்திருப்பாங்களோ?
அப்போ நூறுனா வேலை இதெல்லாம் கிடையாது. எங்கள் அம்மா தான் நூறுனா வேலை.
அப்ப அப்பா அட்டையை பதிஞ்சுக்கிட்டே இருந்தாரானே.
கொட்டையே பதிஞ்சேன்.
என்ன காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு வேளை பதிவாகலானே.
என்ன அவர் என்ன சோறுக்கு மாத்திரையா ஓட்டாரு? ஏழு வெள்ளையே பார்த்துட்டு எங்கள் அப்பா சொன்னார், இன்னும் ஒரு அஞ்சு வெள்ளையே பத்துக்கிறோம்னு. எங்கள் அம்மா சொன்னுச்சு, விளக்க மாத்திர சிமெண்ட்டை கரைச்சிக்கிட்டு உன்னை கொண்டு வருவோம்டா, இதுக்கு மேலே கருப்பப்பையில் இடம் இல்லை, தேவை ஓட்ட ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, இதில் தான் முயற்சி பண்ணு சொன்னோடனே எங்கள் அப்பா அந்த கட்டப்பையை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ளே போய் செஞ்சுருக்காரு.
கடலுக்குள்ளேயே கட்டை போய் போயிருச்சானே.
உப்பு கைக்காமல் இருக்கிறதுக்கு.
சரி சரி, முயற்சி பண்ணாரா?
இந்த உலகத்தில் ஆண்கள் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஆம்பளையாக பிறக்கிறது பெருசுன்னு நினைக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான்டா ஆம்பளை வேதனைப்படுறது எனக்கு தெரியுது. ஆம்பளை பயலுக்கு பூரா பொண்ணு கிடைக்கல.
எப்படின்னு இவ்வளோ கரெக்டாக சொல்கிற? நீ தானே கண்கட்ட தெய்வம்.
அங்கிட்டு ஒருத்தன் மண்டை புரிஞ்சு போயிருக்கு, அவனுக்கு அதே கப்ளிங் பிரச்சனை தான். அந்த சிவப்பு சட்டை யாருமே இப்படி பொழந்துட்டானடா, இளநீ குடிக்கிற ஸ்டார் மாதிரி வாயை வச்சுக்கிட்டு.
Single single.
கல்யாணம் ஆகலை எல்லாத்துக்கும். என்ன பண்ண சொல்கிற விதி? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை தம்பி. ஏழை கதைக்குடா பிறை திணிப்பேன் மேனே, அடி இழுத்து விடாத, கிணத்து வெடி வச்சுட்டு போ. அங்கே உட்காந்துருக்க அக்கா இன்னும் கொஞ்சம் பிறண்டு படுத்துக்கிட்டு பாரு. என்னை பார்க்கும்போது உனக்கு சின்ன மருவ சீரியல் நடிக்கிற மாதிரி தெரியுதோ? சேமட் தம்பி. ஏன்னா உலகத்தில் நெஞ்சு விரிஞ்சவனும் வெளியே இருக்க குனிஞ்சவனும் நல்லா இருந்த சரித்திரமே கிடையாது. அபி உன்னைய பார்த்தா சகிலாவுக்கு ஆம்பளை வேஷம் போட்ட மாதிரி இருக்கு.
அண்ணே என்னது சொல்லுங்கண்ணே.
எனக்காக இந்த தேவகோட்டை எல்லையில் ஒரு உதவி செய்ய முடியுமா?
சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
வேற வழி இல்லை. எனக்காக உங்கள் ஊர் பக்கம் ஏதாவது செகண்ட் லேடிஸ் கிடைக்குமா?
அப்போ நீனு கடைசி வரலாம் சிங்கிளாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டியாண்ணே?
ஐம்பத்தேழு வயசாக இருந்தால் பரவாயில்ல, வரக்காவி போட்டால் போதும்.
கவலைப்படாதண்ணே.
ரொம்ப கேவலமாக போயிட்டேன்டா பேப்பையில்.
ஐம்பத்தேழு வயசுக்கெல்லாம் ஏனே போகிற?
ஆ
கரெக்டா இருபத்தி மூணு வயசுல என் தங்கச்சி இருக்குண்ணே.
உன் தங்கச்சியா?
ஆமாண்ணே,
ஆள் எப்படி இருக்கும்?
அவ்வளோ அழகா இருக்கு மச்சான்
ஆ குட்டி சகிலாவா?
என் தங்கச்சி.
உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வரணும்.
இந்தா கூட்டு வர மச்சான்.
இந்த ஊர் பொம்பளையாள் ஊரா எந்திரிச்சு வீட்டுக்கு போகணும். வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேடு.
கருப்பான கையாலே என்ன போடுச்ச காதல் என் காதல் பூ பூக்குதம்.
இருமா, மூடு வருது ஒரு மாதிரி அமுக்குற.
ஒரு தேவதை வந்து விட்டா என்னை தேடியே. கண்ணாடி பார்க்கையில
அங்க முன்னாடி ஓமோகம்தான்.
என்ன பிரேக்கு பிடிக்காத லாரி மறுக்காடு மாதிரி கேட்குது என்ன? இப்படி ஒரு தொண்டையை நான் சிவகங்கை மாவட்டத்திலே கேட்கலையடா எந்த பொம்பளைட்டையும். ஈரமான ரோஜாவே
என்ன பார்த்து மூடாதே,
என் அருகே நீ இருந்தால்.
இயற்கையெல்லாம் சொல்லலுவதேன்.
என்
ஒன்றும் இல்லை மச்சான், பழைய சோத்துல கொஞ்சம் மோர் நிறைய சேர்த்துருச்சு.
மோரை கலந்தியா இல்லை ஓ மோரை கலந்துட்டியா?
பூவே பொச்சோடுவா.
ஏன் எல்லாத்தையும் அள்ளிட்டு கூட வாங்க, நம்ம வீட்டில் இடம் இருக்குது.
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தா.
இந்த பருப்பு எடுத்துடுறேன். எப்படி பார்க்குறது, எனக்கு வெக்கமாக இருக்குது.
பாருங்க மச்சான், நீங்க தானே மச்சான் என் தங்கச்சியை பார்க்கணும் பார்க்கணும்னு இல்லை.
சிட்டுக்குருவி ஆத்தாடி கல்லா பிறந்து.
அண்ணே ஐயா யாருண்ணே?
ஐயா இல்லம்மா, இவர் தாம்மா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ள.
அண்ணே என்னண்ணே சொல்ற?
ஆமாடா தங்கம்.
என்ன நான் கூட ஐயா கிடா குட்டி வாங்க வந்திருக்காரா கொண்டு வந்தேன்.
ஏலே என்னை கொன்றுங்கடா தம்பி.
மாலு
மாலும் மோல்லாம் சொல்லக்கூடாது தம்பி.
மச்சான்.
அந்த கழுத்திருப்பேன் சேவை எவ்வளோ? அறநூறுவாயின்னு முடிக்கலாமா?
அண்ணே நான் வர்றேன், அண்ணே நான் வர்றேன்.
தங்கச்சி.
ஐயோ
ஏய், தேவக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு மனுவை கொடுத்துரு, நாலு மணி கேஸ் ஆயிரும். எரிஞ்ச பணத்தை தூக்கிட்டு வரக்கூடாதுடா அப்படிலாம்.
ஐயோ இது போனா இல்லைங்க, என் தங்கச்சி.
தங்கச்சியா?
என் தங்கச்சி மாலு.
ஏலே மாலு மோலு மாலு இங்கே வாத்தா, கொஞ்சம் அந்த மாட்டு தடத்தை மூடுத்தா. காலை காளை மாடு செகதில் வச்சு குழம்புல செகதி இதழ்ன மாதிரி.
என் தங்கச்சி அழகுக்கு அறிவுக்கு ஏத்த மாப்பிள்ள நீங்க தான் மச்சான்.
நோ நோ நோ,
இல்லை இங்கிலீஷ் பேசாதடா, ஏற்கனவே இங்கே நக்கிக்கிட்டு இருக்கு இங்கிலீஷ்.
என்னடா தங்கம்?
மாப்பிள்ளை போய் யாருன்னு மாப்பிள்ளை இது ஒரு மூஞ்சி இது ஒரு மூஞ்சிட்டு எனக்கு போய் மாப்பிள்ளை சொல்றேன்.
தங்கச்சி
அது முகரைய பாரு, நல்லா கருவாடு தூக்கம் வந்து பூனை ஆட்டம் பார்த்துருக்கேன். அவனை போய் எனக்கு என் அழகுக்கேற்ற மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கலையா?
தங்கச்சி உன் அழகுக்கேத்த மாப்பிள்ள தாம்மா அவரு.
ஏலே காலையில் ராம்நகரை தாண்ட முடியாது ரெண்டு பேரும்.
அவன் தொடாதீங்க, தொட
ஓ அழகுக்கு என்னைய பிடிக்கலையா?
பிடிக்கல பிடிக்கல.
உன் பேர் என்ன?
மாலு.
மருதாணி கிடையாது, டால்டா மருதாயி.
அண்ணே
மாலு மாலு.
ஏலே ரொம்ப இது பண்ணாதீங்கடா.
பக்கத்துல வானே.
என்னமோ தேவோட்ட சந்தைக்கு ஆடு கொண்டு வந்த மாதிரி இவன்
எனக்கு ஐயாவை பார்த்தா எனக்கு பயமா இருக்குண்ணே.
ஐயோ ஐயான்னு கூப்பிடாதம்மா, இவர் தான் என்னங்கன்னு கூப்பிட அழகா.
கொய்யா.
என்னங்க?
அண்ணே எனக்கு கல்யாணமே முடியலன்னா கூட பரவாயில்லண்ணே, நான் பேசாமல் இருந்து போகிறேன். ஆனால் இந்த ஐயாவுக்கு என்னை கட்டி வைக்காதண்ணே
என்னை ஐயா நான் சொல்கிறேன், I love you.
ஐயோ ஐயா
அப்படின்னு என்னண்ணே
செருப்புட்டு அடிக்கிறேன்னு அர்த்தம்.
தங்கச்சி
நீ இல்லைன்னா நான் எங்கன போய் கத்திரிக்காய் வாங்குவேன்.
என்ன எனக்கு வேணும். ஐயோ தொடராரே அண்ணே, நீ பார்த்துக்கிட்டு நிக்கிற.
நல்லா வாம்பு சென்னையாக இருந்த மாதிரி இருக்கும் அது மண்டையும் அதுங்க.
நான் தாம்மா
இசு இசு முகரைக்கு என்னைய பிடிக்கலையா.
மச்சான். என் தங்கச்சி நல்ல பொண்ணு.
ரெண்டு பேரும் அப்படியே தவற பாருங்க கவட்டை.
தவளை குப்புறப்படுத்த மாதிரி இருக்கு
என்னடா ரெண்டு பேரும் இப்படி விரைச்சிட்டே இல்லைப்பா, யாரு வத்தவில்லையோ.
மச்சான்.
ஆ
என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுங்க. என் தங்கச்சி இப்படிதான்.
வழுக்கையா ஒரு இளநீருக்கு வெட்டி குடிச்சிட்டு போறீங்களா?
இளநீ கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஸ்டார் போட்டு குடித்தாலும் பரவாயில்ல மச்சான். என் தங்கச்சியை மட்டும் விட்டுறாதீங்க
முத எண்ணெயை தொட்டுறாதீங்க ரெண்டு பேரும் கரண்ட் அடிச்ச மாதிரி.
மச்சான்.
நீ இல்லைன்னா நான் எங்கே
மாலு ஒத்துக்கடா ஒத்துக்க.
ஏழை மாலு போடா, கல்யாணமே வேணாம்னு என்று இவனை போய் கட்டி வச்சுக்கிட்டு மாலு நல்ல வாயில வந்துடும்.
தம்பி தம்பா
ஏழை போங்கடா, அவசாரி போயில எந்திரிச்சான் போங்கடா.
அழகுல மயங்கிட்டங்க அடேலே.
என்ன அக்காவை பார்த்துட்டு அழகுல மயங்கிட்டோம்னு சொல்லலாமா?
இந்த உலகமே இருட்டா கிடந்தாலும் நான் உனக்கா என்னைக்கு எரிஞ்சுக்கிட்டே இருப்பேன் மாலு.
இரு ரைட்டு போட்டு விடுவியா
I love you Malu.
அண்ணே?
Viji இங்க வந்து வாடுறா.
என்னங்க தான் கூப்பிட்டீங்களா? நீங்க எப்ப கூப்பிடுவீங்கன்னு நான் உங்க குரலுக்காக எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
உன்னைய நான் இளைய வடியாவா கட்டினேன்.
அப்படியா?
நீ என்னைக்குமே எனக்கு இளையதாரம்.
ஆஹா,
இளையதாரத்தை எங்கள் சிவகங்கை மாட்ட பொம்பளைய பூரா சொல்லும்.
என்னன்னு
இளையதாரம் என்றால் இளைய வடியா.
அப்புறம்
நீ எனக்கு இளைய வடியா.
ம்
இவதான் உங்க அக்கா நகரத்தேவடியா.
ம் நகர ஏண்டி அத வேற பெருமையா சொல்லிக்கா.
நகரத்தை விடியா அந்த நகரத்தை விடியானா மீன் சொல்றேன். மீன் நகர நகர மீன் நகர மீன்
உன்னை பார்த்தா மீன் மரத்துல கருவாடு மாதிரில இருக்க.
நகர கருவாடு தொண்டைக்கு நல்லது. மருதமணி
ஏய் வாய கிழிச்சு புடுவேன்.
பேசு கொத்த அறுத்து அறுத்து புடுங்கி எறிவ.
நீ அடக்கி பேசு, நான் கொத்தோட புடிச்சு புட்டுங்கி கீழே போட்டுருவேன். நீ அறுப்பியா?
அங்க இருந்து வந்துட்டா என்ன பாரு எவிட்டு இது.
அங்கேருந்து இவ வந்துட்டா என்னையும் பாரு விட்டு இதையும் பாரு. ஆத்தாடி ஆத்தா, இவளுக்கு மண்டையே இவ்வளவு பெருசுன்னா.
ஆமா எனக்கு மண்டையா தமிழ்
ஏய் பாடி நாதாரி முண்டா பாடி.
பாடா அவதாரிப்பாரு. அவன் என்ன மையத்தா
ஏய் ஆமா மையையும் பிய்யையும் வைக்கிறாங்க.
யாரு என்ன அப்படியே ஆட்டுல வந்து
ஏய் எதுக்குடி இப்படி ஊரு புருஷனுக்கு அலையிற? உள்ள புருஷனை வச்சு குடும்பம் நடத்துறீ.
யாருக்கு யாரு புரிஞ்சேன் யாருக்கு யாரு புரிஞ்சேன் வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
ஏன் புருஷன்டி? ஏன் புருஷன்? அப்புறம் எதுக்கு நீ வச்சுக்கிற?
யாரு உனக்கு புரிஞ்சுக்கணும்? போய் பனை மரத்துல ஏறு,
உனக்கு புருஷனா நீ பெட்டிக்கார போட்டு ஏறு, இல்ல கனிய போட்டு ஏறு.
நீ போய் தென்னை மரத்துல ஏறு,
ஐயோ
இருங்க இருங்க, நான் ஒரு சீரட்டட்டையும் பேனா எடுத்து வரேன், மறந்துடுவேன் யார் யார்கிட்ட போனேன்னு.
ஐயோ, எதுக்கு இப்படி அலையிற? வரிசையா உட்கார்ந்துருக்காங்களே அவங்கள போட்டு ஏறு.
என்னடா அவதாரிப்பேன் அப்படியே ஒண்ணு தந்தா வந்துச்சு. அதான் வந்துட்டா அதான் வந்து.
வந்துட்டா.
ஐயோ என்னை கொல்ல போறானே அண்ணே, என்னைய காப்பாத்துனே.
ஏய் ம் எவன் அவன் நொன்ன?
போட்டுச்சு அண்ணே.
அண்ணே வந்து வந்து காப்பாத்துட்டு என்னை கொன்றுவேன். கொலக்கத்துல அப்புறம் நீதே உள்ள போகணும். மோட்டாரு ஒத்திருக்கிறனே உன்னை ஓட்டியன் காலால காலால
ஏய்
ஹலோ. ஐயோ மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அதுலயும் வயலட் கலர்ல தெரியுது.
அது கொட்டை இல்லைங்க, வெள்ளாட்டு புழுக்க.
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாக,
மதுரை புடுங்க பார்த்தாக
மாயவரத்தில
அந்த மன்னார்குடியில் கேட்டாக, சிர்சனத்தியோட வந்து சீமையில கேட்டாக.
உன் மண்டை அழக பார்த்து
தங்கச்சி வள்ளி,
செல்லாம் குட்டு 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 நோடியா வள்ளி பொண்ணு
அது என்ன கோலத்தில் வருதவா?
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
மயக்கம் அது எப்படி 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 வந்தது எனக்கும்
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு.
எனக்கு.
போச்சா தெரிச்சிருச்சா?
மாலு
மாலை பாரு, மாலுக்கு கால் போயிருச்சு.
தங்கச்சி
முட்டை தெரிச்சு போச்சுடா, முட்டை தெரிச்சு போச்சு.
அண்ணே இவங்க யாருன்னு
நான் தான் உங்க நாத்துனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீ நாத்துனா.
ஐயா
ஆடி போடி மொட்டை முண்டா. ஏண்டா முடி இல்லாத பொம்பளை தான் வச்சுக்கிட்டு தெரியுறா கருமம். சீ முடி இங்க பத்தியா எனக்கு எவ்வளவு கூந்தல் இருக்கு பத்தியா?
ஆ, எனக்கு கூந்தல் கருப்பு.
ஆ
ஆஹா.
எப்படி நாத்துனா?
உன் குண்டிய திருப்பு. ஓ
அழகா
அல்லோ,
அண்ணே பார்த்தா வேற மாதிரி தெரியுதுண்ணே.
நான் தான் யுவான் சுவாங்.
முடிய எடுத்து தொலை முதல்ல கருமம் பிடிச்சவள.
ஆலோலம் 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 சோலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோ.
பொம்பளை வேஷம் போட்டாலும் என் தங்கச்சி விட மாட்டா போலையே.
ஆமா
ரெண்டு பேரும் பொம்பளை வேஷத்துல தான் நிக்கிறான். ஏண்டி மானகட்ட பே.
பொம்பளை வேஷம் போட்டாலும்
தங்கச்சி,
அண்ணா
என்ன பிதுக்கு பிதுக்கு
ஆளுக்கு ஒரு திசையில் நின்று நாம் செங்கக்கல்
போட்டு.
வணக்கத்துக்குரிய பெரியவர்
அறுக்க வேண்டும்.
ஏய் அது தங்கச்சி, மானங்கட்டவளை, அது தங்கச்சி.
தங்கச்சி இல்லை, இடத்துக்கு தலைவி. ஆளுக்கு ஒரு திசையில் நின்று வருவாங்க.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தாள் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்னு.
அப்படியா? கிஜாங் கஜா
ஏ அம்மி ஆலோலம்.
பாரு, அதிரச துணியை கட்டிட்டு வந்து
மச்சான், என் தங்கச்சி மாலும் மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டாங்க. என் தங்கச்சி மாலுக்கு வளகாப்பு வீட்டில் நடத்துவோமா கோயில் நடத்துவோமா மச்சான்?
சுடுகாட்டை சுத்தம் பண்ணிட்டு சொல்லி விடுறேன். அப்போ வந்து அங்கே முட்டியை உடச்சிட்டு போங்க.
தாய் மாமே முடியாவது எங்கெங்க எடுப்போம்?
அது
தாய் மாமே முடி மடியில் வச்சு எடுக்கிறேன், எங்கே வச்சு எடுப்போம்?
முத ஓ முடியாதா?
அது எப்படி மச்சான் உனக்கு தெரியும்?